Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். நம்ம சொல் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு ஹெட்டிங்காக பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே வேர்ச்சொல்னா என்ன, வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம். வேர்ச்சொல்னா என்னது? பிரிக்க முடியாத அடிப்படை சொல் வேர்ச்சொல். வினைமுற்றுனா என்ன பார்த்தோம்? முற்று பெற்ற வினையை குறிப்பது வினைமுற்று. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது எச்சம். எச்சம்னா என்னது? மீதி வச்சுட்டு போகிறது தானே எச்சம் சொல்லுவாங்க. ஸோ அதே தான் தமிழ்லையும் எச்சம்ங்கிறது ஒரு முற்று பெறாத சொல் தான் என்ன சொல்லுவாங்கன்னா எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எச்சத்தில் இரண்டு வகை இருக்குது, வினையெச்சம், பெயரெச்சம். வினைனா என்னது? ஒரு செயல். ஸோ வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். பெயரெச்சம்னா அதிலே இருக்குது, பெயரை கொண்டு முடிவது பெயரெச்சம். வினையெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு படித்து வந்தால், அதே மாதிரி படித்து எழுதினான். வந்தால் எழுதினான் அப்படிங்கிறது என்னது? வினை.